வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: கிருஷ்ணன் கருப்பன், சுத்த கருப்பு, வெட்டவெளி இறைவன் என்று சுவாமி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: வெட்டவெளி எனும் பெரும் பானைக்குள்ளே வேகுதுபார் அண்டகோடி எனும் அரிசி, அட்டுத்திற்கும் அறிவாலை துளாவி விட்டேன், ஆகாக அதை சுவைக்க என்ன இன்பம், கிட்டிவிட்டது எந்தனுக்கு இந்த பொங்கல், கேட்பவர்க்கெல்லாம் தருவேன் அதை தகுதியானால், தொட்டுத்தான் அதை கொடுப்பேன் சூடாராது, சுவைக்க சுவைக்க இன்பமிகும் சூக்கும பொங்கல் என்று ஒரு பாடல் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு ஏற்படும் ஒரு அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாக உணர்வதாகும், நித்தம் நித்தம் உயிர் உடலில் இயங்கும் மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும், கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும், கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்று சுவாமிஜி இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு காலத்துல சுத்த வெளியே உணர்ந்த மகான்கள் எல்லாம் எல்லாருக்கும் பேர் வைக்கும் போது உணர்ந்தவர்கள் கருப்பன், இருளன் என்று அந்த கும்மிருட்ட மையமாக வைத்து இந்த பெயர்களையே சூட்டி வந்தாங்க. மகான் விவேகானந்தர் தொண்டு தொட்ட எல்லா மகான்களும் அந்த இறைநிலையினுடைய அந்த மையத்தில் இருக்கிற கும்மிருட்டு, அது சூழ்ந்து இருக்கக்கூடிய கும்மிருட்டு, மையத்தில் இருக்கிறது விளக்கு மாற்றலாகவும் அந்த இருள் சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த இறைவன் சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாகவும் இருந்து இந்த பிரபஞ்சம் முழுவதும் சக்தியாக, ஜீவன்களுக்குள்ள ஜீவகாந்தமாக, வான் முழுவதும் வான்காந்தமாக இயங்கிக் கொண்டிருக்கிற அந்த பேருண்மையை உணர்ந்தவர்கள் இன்றும் புகழுடம் போல இருக்கிறாங்க. விவேகானந்தர் இந்த இறை உண்மையை விளக்கி கூறுறதுக்கு அறிவுக்கு ஒரு திருக்கோயில் என்று அமையும் என்று அப்பவே சொல்லி வச்சாங்க. வள்ளலார் சைவ சித்தாந்தத்துல பிறந்த மகான். அவர் காந்தத்தை பத்தி சொல்றாங்க. அதன் பிறகு இன்னும் டீப்பா போய் சிவம் சக்தியை பத்தி சொல்றாங்க. அடுத்ததாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த காந்த களத்தை கண்ணன் சொல்லி சொல்றாங்க. சைவ சித்தாந்த மக்கள் காந்த முருகன் என்று சொல்லி சொன்ன போது, கந்தன் என்று சொல்லி சொன்ன போது கூட்டம் அலமோதியது. சிவசக்தி என்று சொல்லி சொன்ன போது இன்னும் கூட்டம் அதிகமானது. சிறியவர் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அவருடைய ஸ்பீச்சை கேட்கறதுக்கு எல்லாரும் அலைமோதினாங்க. ஆனால் அவர் விஸ்வரூப தரிசன கண்ணன்னு சொல்லி சொல்ல ஆரம்பிக்கும் போது கூட்டம் குறைய ஆரம்பிக்குது. ஏன்னா உண்மை உணர்ந்த அந்த மகான்களுக்கெல்லாம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் அது ஒரு விஸ்வரூப தரிசனமாக அப்படியே காட்சி கொடுக்கும். வள்ளலார் ஸ்பீச்சை, அவருடைய கருத்துக்களை கேட்ட எல்லாம் சைவ சித்தாந்த மக்கள் எல்லாம் இவர் சைவ சித்தாந்தத்திலே நிக்கிறது இல்லையே, வேதாந்திகளுக்கு போறாரே என்று அவங்க கூட்டம் குறைய ஆரம்பிச்சது. வள்ளலார் சொல்றாங்க, கந்தன் என்றால் என்ன, சிவசக்தி என்றால் என்ன, கண்ணன் என்றால் என்ன, ஆதியாக இருந்தது சுத்தவெளி, அது மலர்ந்ததற்கு பிறகு அருட்பெரும் ஜோதி என்று வள்ளலார் சொல்றாங்க. அப்போ வள்ளலார் மேட்டுக்குப்பத்துல தைப்பூசத்திலிருந்து மூன்றாவது நாள் அவங்க ஜோதி ஆக்குறாங்க. ஜோதி ஆக்கும் போது சொல்றார், கடை விரித்தேன் கொள்வார் யாரும் இல்லை, கட்டிவிட்டேன் ஆனால் மீண்டும் அச்சில் ஏற்றுவேன், ஆகாவிடில் நிலாவில் ஏற்றுவேன், யான் இப்போது இந்த ஊனுடம்பில் வந்திருக்கிறேன், அண்டங்கள் எங்கெங்கு சென்றாலும் அங்கங்கும் வருவேன், அனைவரையும் திருத்தி விடுவேன், அஞ்ச வேண்டாம் என்று சொல்லி மறைகிறாங்க. அவர் இறுதியாக சொல்லும் போது not even single person என்று சொல்லி சொல்றாங்க. வள்ளலார் எண்டு வேதாத்திரி மகரிஷி ஸ்டார்ட் என்று சொல்லலாம். சுவாமிஜிய சிறு குழந்தை பிராயத்திலிருந்தே அவர் வள்ளலார் அவருடைய அந்த கருவுல திருவுடைய குழந்தையாக பிறந்திருக்கக்கூடிய நம்முடைய வேதாத்திரி மகரிஷி அவர்களுக்கு ஒரு முழுமையான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. நடுத்தர வயதுல சாமிஜிக்குள்ள அவங்க இணைகிறாங்க. சாமிஜிக்குள்ள இணைந்து இந்த இறை பணியை ஒரு பத்து ஆண்டுகள் நான் உன்னுள்ள இருந்து வேதாத்திரி மகரிஷி நான் இதை செய்யணும், அப்போ உன்னுடைய வாழ்க்கை துணைக்கு கூட இது தெரியக்கூடாது என்று சொல்லி சொல்றாங்க. சாமிஜி இறுதி வரை வள்ளலார் சுக்குமம் அவருக்குள்ள இருந்தது என்பதை அவர் எழுபத்தைந்து வயது நிறைவு பெறும்போது அந்த பர்த்டே ஃபங்க்ஷன்ல அந்த டயத்துல ஒரு பாடல் சொல்றாங்க. உருவெடுத்த காரணமும் காரியமும் முடிவும் உலகினிலே எழுபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்து இறைநிலையே அவ்வப்போது உணர்த்த உணர்த்திட்டேன், செய்தவினை பதிவுகளை தூய்மை செய்து கொண்டேன், கரு தொடராய் பின் பிறவி இல்லை இனி இல்லை, கர்மவினை மிச்சமில்லை, இச்சையில்லை எதிலும் அருள் நிறைந்த பெருஞ்சோதி அரவணைத்துக் கொள்ளும் அந்த நன்னாளை எதிர்பார்த்து உள்ளேன் என்று சுவாமி அவங்க எழுபத்தி ஐந்து வயதுல அந்த எழுபத்தி ஐந்து பர்த்டேல அவங்க இந்த பாடல் சொல்றாங்க. இது என்ன நமக்கு உணர்த்துது அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த உண்மை உணரும் போது அந்த சுத்த வெளிய கும்மிருட்டாக நாம உணர்றோம். அந்த கும்மிருட்டு தான் ஐம்பத்தி நாலு பேர்கள் அதற்கு சொல்றாங்க. நம்ம டிப்ளமா பாட புத்தகத்துல அந்த ஐம்பத்தி நாலு பேர்களும் இருக்கு. நாம இந்த இறை உண்மையை உணர்ந்து அந்த கும்மிருட்டு நிலையிலேயே மனதை இணைத்து கொண்டு வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்.